ஓட்டர் ஐடிக்கு ஏதோ ஃபார்ம் தராங்களாமேப்பா, அது ஏன்ப்பா எனக்கு வரலன்னு கேட்கறாங்க. முடிஞ்சே போயிடுச்சுமா, டிராஃப்ட் லிஸ்டே வந்துச்சுமானா கூட.
இப்ப வரைக்கும். ம்.
ஆமா, அதுதான் இயல்பான நிலைமை.
ம்.
அப்படின்னும் போது தேர்தல் ஆணையம் இந்த 30 நாள் திடீர்னு 10 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி 40 நாள் அப்படின்னு சொல்லி அந்த குறுகிய காலத்துக்கட்டத்துக்குள்ள இது எல்லாத்தையுமே செய்யணும்னு நினைச்சது விளைவுதான் இந்த 66 லட்சம் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
நீங்க பாருங்க, என்ன வருத்தமான விஷயம்னா, எதிர்கட்சி தலைவர் வந்து எடப்பாடியார் இதெல்லாம் வந்து போலி வாக்காளர்கள் அப்படின்னு வந்து ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லிட்டு போறாரு.
ம்.
ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு பெரிய போலி வாக்காளர்னு வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி சொல்ல முடியுன்றதுதான்.
ம்.
நீக்கப்பட்டவர்கள் வந்து திரும்ப ஃபார்ம் கொடுத்து உள்ள வந்தாங்கன்னா அப்ப அவர் திரும்ப வந்து நல்ல வாக்காளரா மாறிடுவாரா?
இப்ப நீங்க சில தவறுகளை சுட்டிக்காட்டி பேசிருக்கீங்க தேர்தல் ஆணையத்தின் மேல. இப்ப தேர்தல் ஆணையம் இந்த தவறுகளை ஏத்துக்கிட்டு முறையில்லாமல் நீக்கப்பட்டவர்களை திரும்ப சேர்க்கறதுக்கான வழிகள் ஏதாவது இருக்குமா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நிறைய தவறு செய்வோம், நாங்க தவறு செய்வோம், மக்கள் அதுக்கு வந்து அவங்க வந்து திருத்திக்கணும் அப்படின்ற மாதிரியான பதில் தான் அவங்க கிட்ட இருக்கு.
ம். ம்.
நீங்க நல்லா புரிஞ்சுங்க, ஆல்ரெடி SIR பண்ணவங்களுக்கு இப்ப கொடுத்தவங்களுக்கு மட்டும் 2002 டீடைல்ஸ் இல்ல. இப்ப புதுசா கொடுக்க போறவங்க யாரா இருந்தாலும், ஃபார்ம் 6 கொடுக்க போறவங்களா இருந்தாலும் அவங்களும் 2002 2005 டீடைல்ஸ் கொடுக்கணும்.
ம்.
Bihar ல இருக்கக்கூடிய SIR details கொடுத்தீங்கன்னா அவர் தன்னால வந்து tamilnadu ல வாக்காளராக மாறுவார்.
ம்.
அவங்க தொழிலாளர் வராங்க அப்படின்னா நம்ம அவங்க மேல எந்த வருத்தம் இது பண்ண போறது இல்ல. விஷயம் என்னன்னா, ஒரே வாக்காளர் எப்படி வந்து 6 மாசம் முன்னாடி Bihar ல ஓட்டு போட்டிருப்பாரு, அதே வாக்காளர் வந்து tamilnadu க்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் இங்க வந்து வாக்காளரா மாறுவார்ன்ற கேள்விதான் நமக்கு முன் வருது. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போறாங்கன்ற விஷயம் தெரியல. நான் சொன்னேன், அன்மேப்டு விஷயங்களே ஒன்னும் தேர்தல் ஆணையம் வெளியிடல.
ம்.
அவங்க தான் சொன்னாங்க எந்த காரணத்துக்காக நீக்கிருக்கோம் அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. அந்த காரணம் வந்து இந்த 4 நாள் தான். ஒன்னும் உங்களை கண்டுபிடிக்க முடியல, <laughs> நீங்க இறந்துட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து வேற ஊருக்கு போயிட்டீங்க, இதுதான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது.
ம்.
இது டிராஃப்ட் லிஸ்ட் வரும்போது தான் இதோட சீரியஸ்னஸ் புரியும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், ஓகேங்களா? அது வரைக்கும் வந்து மக்கள் சரி இது வெறும் ஃபார்ம் மட்டும் தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப நேற்று டிராஃப்ட் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இயல்பா எல்லாருக்குமே வந்து எப்படி இது இவ்வளவு பேர் எப்படி காண போறாங்க, எப்படி இதா வந்து கோபம் வருது. ப. சிதம்பரம் உட்பட வந்து நேற்று ட்வீட் போடுறாங்க, எல்லாரும் வந்து பேசுறாங்க. கிட்டத்தட்ட 66 லட்சம் பேர் கிட்ட நீங்க கண்டுபிடிக்கலன்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய மோசடி?
ம். Dialogue Tamil நேயர்கள் வணக்கம். நான் நிர்மல். இன்றைய நேர்காணல்ல சமூக ஆர்வலர் முகமது அனாஸ் நம்மளோட இணைந்திருக்கார். அவரோட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
ஏற்கனவே நீங்க நமக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தீங்க SIR பணிகள் சம்பந்தமா. அப்ப நீங்க வந்து சொன்னது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 கோடி வாக்காளர்கள் நீக்கப்படுவாங்க இந்த SIR பணிக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா நேற்று வந்து கிட்டத்தட்ட நீங்க சொன்ன ரேஞ்சுக்கு தான் 97 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
முதல்ல என்னன்னா, நம்ம முன்னாடி கொடுத்த இன்டர்வியூலயே நம்ம சொன்ன விஷயம் தான்.
ம்.
ஆக்சுவலா வந்து இது SIR பணிகள் தொடங்கும் போதே இப்படிதான் நடக்கும்ன்றதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். அதன் அடிப்படையில கிட்டத்தட்ட வந்து நேற்று தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கு அந்த 97,37,832 அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம உங்களுடைய சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல கிட்டத்தட்ட 1ல இருந்து 1.25 போகும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தோம்.
ம்.
நான் இப்பயும் அதே ஸ்டாண்ட் பைல தான் இருக்கேன், அந்த நேரத்தில் தான் போவோம்.
ம்.
ஏன்னா இப்போதைக்கு நேற்று தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது வந்து 97 லட்சம் என்பது இப்போ வரைக்கும் டிஜிட்டலைஸ் பண்ணதுல எங்களுக்கு சொன்னது.
ம்.
இப்போ எங்களுக்கு இருக்க விஷயம் என்னன்னா, நேற்று தேர்தல் ஆணையம் அர்ச்சனா பட்நாயக் வந்து பேசும்போது இவ்வளவு பேரை வந்து நீக்கியிருக்கோம், இந்த மாவட்டத்துல இவ்வளவு நீக்கியிருக்கோன்ற விஷயத்த சொல்றாங்க.
ம்.
அதுல அவங்க குறிப்பிட்ட சொல்ல மறுத்த விஷயம் என்னன்னா, அன்மேப்டு விஷயங்கள் இவ்வளவு பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த மாநில தேர்தல் ஆணையமே சொல்லல.
ம்.
நேத்து அந்த இன்டர்வியூல கொடுத்தவங்க ஒரு 20 நிமிஷம் இன்டர்வியூ கொடுத்தாங்க. அந்த 20 மினிட்ஸ் இன்டர்வியூல அன்மேப்டு விஷயங்கள், அதாவது டிஜிட்டைஸ் பண்ண, நான் நேற்று அந்த பேட்டியில சொல்லியிருக்கும் போது சொல்லியிருப்பேன்ல, first option, second option, third option.
ம்.
இந்த தேர்ட் ஆப்ஷன் கொடுத்தவங்க தான் நீங்க வந்து இப்போ நோட்டீஸ் கொடுக்க போறாங்க ERO மூலியமா.
ஆமா.
அந்த நோட்டீஸ் கொடுக்குற விஷயங்கள் சம்பந்தமா வந்து அர்ச்சனா பட்நாயக் ஒண்ணுமே பேசல. ஒரு மாநிலத்துடைய தேர்தல் ஆணையர் எவ்வளவு பேர் அன்மேப்டு பண்ணி வச்சிருக்கோம், இவ்வளவு பேர் செல்ஃபா வந்து கொடுத்திருக்காங்க, இவ்வளவு பேர் பிரஜனை கொடுத்திருக்காங்க, இவ்வளவு பேர் வந்து அன்மேப்டு கொடுத்திருக்காங்க, இந்த அன்மேப்டுல இவங்க நோட்டீஸ் கொடுத்தாதான் இவங்களுடைய பேர் ஃபைனல் லிஸ்ட்ல வரும் அப்படின்ற சொன்ன விஷயங்களை அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துடைய மாநில தேர்தல் ஆணையரே சொல்லுன்றதுதான் அதுல இருக்கக்கூடிய வருத்தமான விஷயமா பார்க்க வேண்டியது.
அப்ப எண்ணிக்கை வந்து இன்னும் அதிகம்னு நினைக்கிறீங்களா?
அவங்க வந்து ஆமா, ஏன் அப்படின்னா நீங்க இப்ப அவங்க பண்ணி சொல்லியிருக்க அந்த மொத்த ஓட்டர்ஸ் வந்து 5,43,76,755.
ம். ம்.
இது வந்து நான் சொன்ன டிஜிட்டலைஸ் பண்ணது, அதாவது டோட்டலா 3 ஆப்ஷனும் சேர்த்து 1, 2 and 3.
ம்.
இப்போ தேர்ட் ஆப்ஷன், நான் சொல்ற தேர்ட் ஆப்ஷன் வந்து அதாவது 2002லயோ 2005லயோ அப்பா அம்மா டீடைல்ஸ் கொடுக்காதவங்க, தாத்தா பாட்டி டீடைல்ஸ் கொடுக்காதவங்களுடைய லிஸ்ட்னு ஒண்ணு இருக்கும். ஓகேங்களா?
ம்.
அந்த லிஸ்டின் அடிப்படையில இப்ப அவங்க எல்லாருக்குமே வந்து நோட்டீஸ் போகும். ERO வந்து நோட்டீஸ் கொடுக்க போறாரு. ஓகேங்களா? அதுதான் வந்து அந்த இனாமினேஷன் ஃபார்ம்ல பேக் சைட்ல இருக்கக்கூடிய விஷயம். அந்த இனாமினேஷன் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய மேட்டரை இப்ப மூணாவது ஆப்ஷனு எவ்வளவு பேருன்றதை சொல்லல. அப்படின்னும் போது இன்னும் ஒரு மாச காலத்துக்குள்ள நீங்க இந்த இனாமினேஷன் ஃபார்ம்ல அந்த தேர்ட் ஆப்ஷன் அன்மேப்டு விஷயங்கள் எவ்வளவு டீடைல்ஸ் இருக்குன்ற விஷயம் தெரியாத பட்சத்துல அவங்க நோட்டீஸ் போகும்.
ம்.
அந்த நோட்டீஸ்க்கு அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா அவங்களுடைய பேர் ஃபைனல் லிஸ்ட்ல எடுக்கப்படும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த 97 லட்சம்ன்றது கூடுதலா ஆகும்ன்றதுதான் எங்களுடைய அவதானிப்பும் கணிப்பும்.
ம்.
அதுதான் நடக்க போதும் கூட.
இன்னும் எந்த அளவுக்கு இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் ஒரு 10 லட்சத்துல இருந்து 15 லட்சம் போகலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க அந்த அன்மேப்டு சொல்றதை பொறுத்து தான் இருக்கு.
ஓ! ம்.
ஏன்னா இவங்க அன்மேப்டு வந்து எவ்வளவுன்னு இது வரைக்கும் சொல்லல. நான் தான் சொல்றேனே, தேர்தல் ஆணையர் ஒரு ஒரு மாவட்ட கலெக்டரும் நேற்று என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 3 மணி அளவுல அதாவது வந்து ஒரு கான்வர்சேஷனாவே அதை அவங்க வச்சுக்கல.
ம்.
எல்லா அனைத்து கட்சியும் கூப்பிட்டுட்டு நாங்க இவ்வளவு இது வச்சிருக்கோம், இவ்வளவு பேர் வந்து ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்கோம், இந்த ஒர்க் எல்லாம் நடந்திருக்குன்ற விஷயத்த கூட அவங்க வந்து சொல்றதுக்கு விரும்பல.
ம்.
அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு மாவட்ட கலெக்டரும் அவங்க தான் தேர்தல் அதிகாரி. அவங்க என்னன்னா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எல்லாரையும் கூப்பிட்டு அனைத்து கட்சியும் கூப்பிட்டுட்டு அவங்க முன்னாடி நாங்க பாருங்க இவ்வளவு பேரை வந்து இதுதான் ஃபைனல் டிராஃப்ட் லிஸ்ட் உங்க முன்னாடி கொடுக்குறோன்ட்டு உங்க முன்னாடி கொடுத்துட்டு வந்து செய்தியாளர்களுக்கு வந்து ஒரு போட்டோ மட்டும் கொடுத்துட்டு இங்கிருந்து போயிட்டாங்க.
ம்.
நேத்து பேசுனதுல தேர்தல் ஆணையத்தை மாநில தேர்தல் ஆணையர் தான் வந்து ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்காங்க.
ம்.
அவங்க கூட என்ன சொன்னாங்க, இந்தந்த இவ்வளவு ஆண் வாக்காளர்கள், இவ்வளவு பெண் வாக்காளர்கள், இவ்வளவு வந்து மூன்றாம் பாலினத்தவர் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை தான் கொடுத்தாங்களே தவிர, இதுல வந்து நாங்க இவ்வளவு செல்ஃப் இருக்கவங்க இவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் இதுல இவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க, அன்மேப்ல வந்து இவ்வளவு பேர் வந்திருக்கு, எங்க இஆர்ஓக்கள் இவ்வளவு பேருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க, அந்த நோட்டீஸ்ல வந்து நீங்க அந்த 13 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணங்களை நீங்க கொடுத்து நீங்க வந்து உங்களுடைய பதிவை ஏற்றுனாதான் டிராஃப்ட் லிஸ்ட்ல இருந்து ஃபைனல் லிஸ்ட்ல உங்க பேர் வரும், இல்லைன்னா டிராஃப்ட் லிஸ்ட்ல உங்க பேர் வந்தாலும் கூட ஃபைனல் லிஸ்ட்ல உங்க பேர் வராது அப்படின்ற விஷயத்த மாநில தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்கணும்ல, அது அவங்க சொல்லவே இல்லையே.
ம். ம்.
இப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எண்ணிக்கை என்பது இயல்பா கூட. இப்ப மக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, முதல் வந்து நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னது விஷயம் தான் என்னன்னா, இது டிராஃப்ட் லிஸ்ட் வரும்போது தான் இதோட சீரியஸ்னஸ் புரியும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஓகேங்களா? அது வரைக்கும் வந்து மக்கள் சரி இது வெறும் ஃபார்ம் மட்டும் தானே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப நேத்து டிராஃப்ட் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இயல்பா எல்லாருக்குமே வந்து எப்படி இது இவ்வளவு பேர் எப்படி காண போறாங்க, எப்படி இதா வந்து கோபம் வருது, ப. சிதம்பரம் உட்பட வந்து நேற்று ட்வீட் போடுறாங்க, எல்லாரும் வந்து பேசுறாங்க. கிட்டத்தட்ட 66 லட்சம் பேர்கிட்ட நீங்க கண்டுபிடிக்கலன்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய மோசடி!
ம்.
கண்டுபிடிக்கணும்னா என்ன விஷயம்? நீங்க வந்து இறந்தவர்கள் எவ்வளவு பேருன்னு சொல்லிட்டீங்க, ஓகே. வந்து இவ்வளவு பேர் டபுள் என்ட்ரின்னு சொல்லிட்டீங்க, ஓகே. ஷிஃப்டடும் ஆப்சென்ட்டும் 66 லட்சம் பேர் இருக்காங்க. அந்த 66 லட்சம் பேரையும் நீங்க போய் ரீச் பண்ணல, நீங்க போய் ரீச் பண்ண முடியாத அளவுக்கு வந்து இருக்கு.
ம்.
இப்ப நீங்க நேத்து அறிவிச்ச அந்த பட்டியல்ல பாத்தீங்கன்னா 4 முக்கியமான நகரங்கள் வந்து பெரிய அளவுக்கு வந்து நீக்கப்பட்டிருக்கு. சென்னை 35% நீக்கியிருக்காங்க, செங்கல்பட்டு 25% நீக்கியிருக்காங்க, திருப்பூர் 23% நீக்கியிருக்காங்க, கோயம்புத்தூர் 20% நீக்கியிருக்காங்க.
ம்.
அப்படின்னு இப்ப எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா 14 லட்சம், 7 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம்ட்டு இந்த இதுலயே வந்து உங்களுக்கு ஒரு 32 லட்சம் கிட்ட மக்கள் நீக்க, இந்த 4 நகரம் மட்டும் சொல்றேன், 16, 20, உங்களுக்கு வந்து 32 லட்சம் கிட்ட நீங்க வந்து இந்த 4 நகரங்கள்ல மட்டும் பெருவாரியான அளவு நிக்கிறீங்க.
ம்.
இந்த 4 நகரமே வந்து பெரிய பெரிய நகரங்கள். இந்த பெரிய பெரிய நகரங்கள் சார்ந்த இடத்துல இவங்களோட பிஎல்ஓக்கள் போய் மக்களை சேர்ந்து அவங்களோட விஷயங்களை அவங்க எங்க இருக்காங்க தேடி கண்டுபிடிச்சு கொடுக்க முடியல.
ம்.
உங்க கொடுக்க முடியாத பட்சத்துல இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, மக்கள் எல்லாம் இயல்பான மக்கள் இப்போ வரைக்கும் நீங்க ஃபார்ம் எடுத்துக்கிட்டு ஏன் எனக்கு வந்து ஃபார்ம் வரலன்னு கேட்கிற மக்கள் 40 நாள் முடிஞ்சிருச்சு. ஆனா இருந்தாலும் இப்பயும் மக்கள் வந்து இந்த ஃபார்ம் எனக்கு வந்து அந்த ஓட்டர் ஐடிக்கு ஏதோ ஃபார்ம் தராங்களாமப்பா, அது ஏன்ப்பா எனக்கு வரலன்னு கேட்கறாங்க.
ம்.
முடிஞ்சே போயிடுச்சுமா, டிராஃப்ட் லிஸ்டே வந்துச்சுமானா கூட.
இப்போ வரைக்கும். ம்.
ஆமா, அதுதான் இயல்பான நிலைமை.
ம்.
அப்படின்னும் போது தேர்தல் ஆணையம் இந்த 30 நாள் திடீர்னு 10 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி 40 நாள் அப்படின்னு சொல்லி அந்த குறுகிய காலத்துக்கட்டுக்குள்ள இது எல்லாத்தையுமே செய்யணும்னு நினைச்சதோட விளைவுதான் இந்த 66 லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
நீங்க பாருங்க, இந்த 66 லட்சம் பேரையும் வந்து ஒரு நீங்க திரும்ப வந்து எனக்கு ஃபார்ம் கொடுக்கல, நீங்க ஃபார்ம் 6 கொடுத்து உள்ள ஆட் பண்ண வைக்க போறாங்க. ஓகேங்களா? தேர்தல் ஆணையம் தப்பு செஞ்சதை அவங்க வந்து மறைக்கிறதுக்கு இப்ப நீங்க ஒரு நான் ஒருத்தர் விடுபட்டு போயிட்டே இருக்க அப்படின்னா அவரே வந்து ஃபார்ம் 6 கொடுக்க சொல்றாங்க.
ம்.
ஏங்க என் பட்டியல் 2002ல 25ல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கூட, இல்ல இல்ல நீ வந்து இந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல பேர் வரலையா, புதுசா வந்து ஃபார்ம் 6 கொடுத்து உள்ள போங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்போ நாமளே திரும்ப வந்து ஃபார்ம் 6 கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ இதுல இருக்க கூடுதலான குழப்பங்கள் என்னன்னா, இப்ப நான் முன்னாடி சொன்னதுதான், நீங்க வந்து இறப்பு வந்து கன்ஃபார்ம் பண்ண இறப்புகள் இவ்வளவு அப்படின்றாங்கல்ல, இந்த இறப்புகள்ல எத்தனை பேர் வரப்போறாங்கன்னு மட்டும் பாருங்க.
ம்.
எத்தனை பேர் வந்து ஃபார்ம் வந்து நான் உயிரோட இருக்கேன், எனக்கு வந்து இறப்புன்னு வந்திருக்கு அப்படின்ற தகவல் இப்ப வந்து ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம். Bihar ல எண்ணிக்கையை விட, நீக்கப்பட்ட எண்ணிக்கையை விட tamilnadu வந்து கொஞ்சம் கூடுதலா பெற்றிருக்கிறது அதுல பாக்குறோம் நம்ம.
கேட்கல.
இது வந்து தேர்தல் அதிகாரி வந்து தேர்தல் ஆணையம் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. இந்த நீக்கப்பட்டவர்கள் வந்து பொருத்தமா தான் நீக்கப்பட்டிருக்காங்களா, இல்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த போய் அந்த ஃபார்ம் சேராததுதான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
மேஜரான விஷயங்கள் ஃபார்ம் சேராததுதான் காரணம். நீங்க இந்த 97 லட்சம் பேர்ல 38 லட்சம் பேர் இறந்ததா சொன்னாங்க.
ம்.
நீங்க வந்து 20 நாளுக்கு 15 நாளுக்கு முன்னாடி என்ன அறிவிச்சாங்க, 77 லட்சம் பேர் வந்து நீக்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு இது ஒண்ணு கொடுத்தாங்க.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
அப்போ இதே இறந்தவர்கள் அப்போ நான் அந்த பேட்டியிலே சொன்னேன், இது இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதுதான் நடந்திருக்கு. இப்போ 78 லட்சம் பேர் வந்து அப்போ 10 நாளுக்கு முன்னாடி சொன்ன தகவல் வந்து 77 லட்சம் பேர்.
ம்.
அந்த 74 லட்சம் பேர்ல 38 லட்சம் பேர் இறந்திருக்காங்க. 28 பேர் வந்து 28 லட்சம் பேர் வந்து ஷிஃப்டட் ஆயிருக்காங்க. ஒரு 8 லட்சம் பேர் ட்ராக் பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னாங்க. இப்ப அதுதான் கூடுதல் எங்க இருந்து ஆயிருக்குன்ற விஷயத்தை தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா, முதல் தேர்தல் ஆணையம் சொன்னது என்னன்னா, படிவத்தை எடுத்துட்டு போய் இவங்க வந்து 100% கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க. ஆனா 100% போய் கொடுத்தவங்களுக்கு 100% படிவத்தை வாங்கிடணும்ல, வாங்கி ஏத்த முடியாம போனோம்ல. இவங்க என்னன்னா ஃபார்மை கொடுத்துட்டு அதை வந்து மேல இருக்க கணக்கு அடிப்படி ஃபார்மை கொடுத்ததா மட்டும் தான் கணக்கு காட்டுறாங்க. ஃபார்மை கொடுத்துட்டோம், அது வந்து திரும்ப வரல அப்படின்னு இவங்க வந்து ஒரு நேம் சேக்குக்கு தானே காட்டுறாங்க தவிர, ஒரிஜினலாவே போய் அந்த அந்த ரெப்ரஸன்டேட்டிவ்கிட்ட போய் அந்த வாக்காளரை போய் இவங்க அணுகுனாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல.
ம்.
அதுதான் இந்த 66 லட்சம் பேருக்கான காரணம். இப்போ இதுல இன்னொரு ஒரு கூடுதலான தகவல் என்ன வருது அப்படின்னா, நேத்துல இருந்து ஃபார்ம் கொடுத்தவங்க கரெக்டா டீட்டெயில்ஸை கொடுத்தவங்களே பதிவேற்றாம விட்டுருக்காங்க.
ம். ம்.
ஓகேங்களா? அவங்க பதிவேற்றாம விட்டது அவங்களையும் வந்து இவங்களால வந்து அன்ட்ரேசபிள் லிஸ்ட்ல போயிட்டாங்க. இந்த 66 லட்சம் பேர் அவங்களும் வரல. இப்ப ஆள் இருக்கிறாங்க, 2002ல ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க படிவத்தை கொடுத்துருக்காங்க, அவங்க கிட்ட இந்த ஃபார்மும் இருக்குது, அதாவது அக்னாலஜ்மெண்ட் ஃபார்மும் இருக்குது, தேர்தல் அதிகாரி பிஎல்ஓ கொடுத்த ஃபார்ம் அது இதுவே இருக்கு. ஆனா அவங்களுடைய பட்டியல்ல பேர் வரல. அது எங்க போயிருக்குன்னா ஆப்ஷன் லிஸ்ட்ல போயிருக்கு.
ம்.
அவங்க கேக்குறாங்க, நான் படிவத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னா இது வந்து படிவம் ஆன்லைன்ல ஏற்றுறதுல ஏற்பட்டிருக்க சிக்கல். ஆன்லைன்ல ஏற்றுனதுல அதிகாரி விட்டுட்டு இருக்காரு, அந்த பிஎல்ஓ விட்டுட்டு இருக்காரு. விட்ட விளைவுல என்ன ஆகுதுன்னா, இவருடைய படிவம் வந்து தன்னால வந்து ஆப்ஷன் லிஸ்ட்டுக்கு போயிடுச்சு. அந்த பட்டியலை 20 நாள் முன்னாடி வெளியிட்டாங்க.
ம்.
இப்போ வந்து இந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல அவர் பேர் வரல. இப்போ அவர் என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்கன்னா, புதுசா வந்து அவருடைய ஓட்டர் ஃபார்ம் 6 கொடுத்து நீங்க வந்து சேர்த்துங்க அப்படின்னு சொல்றாங்க. பிஎல்ஓக்கள் வந்து அவங்க அப்லோட் பண்ணதுல தப்பு செஞ்சதை விளைவு அந்தந்த வாக்காளர் வந்து சஃபர் ஆகுறாங்க. தேர்தல் அலுவலர்களுக்கு திரும்ப திரும்ப என்ன ஈஸியா சொல்லிட்டு போயிடுறாங்கன்னா, நாங்க வந்து ஒரு ஃபார்மை கொடுத்துட்டோம், அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி ஏத்தி முடிக்கிற வரைக்கும் நீங்க தான் கண்காணிக்கணும்ன்ற மாதிரி வாக்காளர் தலையிலேயே எல்லாத்தையும் போய் போட்டுடுறாங்க. இப்ப நாங்க வந்து ஒரு ஆப்ஷன் லிஸ்ட்டை கொடுத்துட்டோம், அந்த ஆப்ஷன் லிஸ்ட்ல நீங்க ஏன் பார்க்கல, அந்த ஆப்ஷன் லிஸ்ட்ல பார்த்த முறையே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க அப்பயே சரி பண்ணிருப்போம் அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு நீங்க ஃபார்மை கொடுத்தீங்க, அந்த ஃபார்ம்ல விவரங்களை எழுதி கொடுக்க சொன்னீங்க, விவரங்களை எழுதி கொடுத்தாச்சு. எழுதி கொடுத்ததபடியே முழு பொறுப்பும் வந்து அந்த பிஎல்ஓக்கு பொறுப்பு இருக்கு, அந்த ஏஇஆர்ஓக்கு பொறுப்பு இருக்கு, அந்த இஆர்ஓக்கு தான் பொறுப்பு இருக்க தவிர திரும்ப திரும்ப வாக்காளர்கிட்டயே போயிட்டு நீங்க ஏன் அதை செக் பண்ணல, இது ஏன் செக் பண்ணலன்ற விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. அதனோட விளைவு தான் கிட்டத்தட்ட வந்து இப்போ இனாமினேஷன் ஃபார்ம் கொடுத்தவங்களுடைய பேரே சில பேர் வரல. நாங்க இப்ப கண் கூட பாக்குறோம், வந்து ஃபார்ம் இனாமினேஷன் கொடுத்தவங்க பேர் வரல. பல பேர் வந்து நான் வந்து எப்பா என்னோட பேரு டெத் லிஸ்ட்ல வந்திருக்குப்பா, நான் உயிரோட இருக்கிறப்பான்னு ஒரு பாட்டி அம்மா வந்து சொல்றாங்க.
ம்.
அப்புறமா நம்ம இஆர்ஓக்கு பேசி அந்த ஃபார்மை வந்து ரிவோக் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம இப்போ கூடுதலே இருந்து பாக்குற பிஎல்ஏக்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியுது சரிங்களா?
ம்.
பல இடத்துல வந்து அது மாதிரி நிலைமை இல்லைன்றதுதான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நான் முன்னாடி இதுல சொல்லும் போது கூட எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த சிஏஓ, என்பிஆர்ஓ, என்ஆர்சிஓ பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற விஷயங்கள் இதுல சொன்னதுக்கான விளைவு என்னன்னா, நீங்க 10 நாளுக்கு முன்னாடி வந்து இந்தியாவுடைய ஹோம் மினிஸ்ட்ரி ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. என்னன்னா 2026-27க்கு அவங்க ஒரு சென்சாஸ் வந்து எடுக்க போறாங்க, சென்சஸ் வந்து எடுக்க போறாங்க.
ம்.
ஓகேங்களா? அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து 11,718 கோடி ரூபாய் வந்து பணம் இதுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த சென்சஸ்ல 2026-27 ஆக்சுவலா 21லயே நடத்த வேண்டியது நடத்தாம விட்டதுன்னு விளைவு இப்போ வந்து 2026லயும் 27லயும் நடத்த போறாங்க. அந்த 2026-27லயே இதே மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய போறாங்க. என்னன்னா ஒரு ஒரு வீடா போய் இனாமினேஷன் ஃபார்மை கொடுத்து அந்த இனாமினேஷன் ஃபார்ம்ல வந்து டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி வாங்குறது. இப்போ அந்த டீட்டெயில்ஸ் இனாமினேஷன் ஃபார்ம்லயும் இந்த வழி ஓட்டர் ஐடி நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து CAA தான், நீங்க வந்து என்பிஆர் தான், உங்களுக்கு NRC தான் அவருடைய விளைவு.
ம்.
நீங்க வந்து ஒரு ஒரு சென்சஸ்குள்ளேயும் இந்த விஷயங்கள் இப்ப நடக்கதான் போகுது. அப்போ வந்து கூடுதலா வந்து அனைத்து கட்சிகளும் வந்து நீங்க வந்து சென்சஸ்ல வந்து இந்த விஷயங்களை ஆட் பண்ணக்கூடாது, சென்சஸை வந்து வீடு கனெக்ட் பண்ற விஷயத்துல எதுக்கு வந்து உங்களுக்கு ஓட்டர் ஐடி அப்படின்ற விஷயத்த நம்ம கேட்க வேண்டிய நெருக்கடிக்கு நம்ம தள்ளிட்டாங்க. இப்ப அவங்கள எதுக்கு நீங்க எல்லாத்துக்கும் அச்சப்படுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அவங்க பண்றது எல்லாத்துக்குமே அச்சப்படுற கூடமான விஷயங்களை தான் மாறிக்கிட்டு வருது.
ம்.
நீங்க இவ்வளவு சென்சஸ் வந்து எடுக்க போறீங்க, நீங்க 2026-27ன்னு சொல்றாங்க.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட வந்து 12 ஸ்டேட்டுக்கான SIR முடிஞ்சிச்சு, Bihar உக்கான SIR முடிஞ்சிச்சு. இன்னும் இந்த SIR முடிஞ்சு பிப்ரவரி மாசத்துல இருந்து கூடுதலா இருக்கக்கூடிய இன்னொரு 4-5 மாசத்துக்குள்ள மீதி இருக்க ஸ்டேட்டுக்கெல்லாம் SIR முடிச்சுட்டாங்க அப்படின்னா அப்புறம் சென்சஸ் ப்ராசஸ்க்கு போயிடுவாங்க. நீங்க சென்சஸ் நடக்கும் போதே வந்து பேரலா வந்து இந்த SIR டீடைல்ஸோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு NPR உடைய லிஸ்ட் வெளியே வந்துட போகுது உங்களுக்கு.
ம்.
அப்போ அதுக்கான ஆபத்தும் அதுல இருக்குன்றதுதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. இந்த மத்திய அரசு செய்யற ஒரு ஒரு விஷயமோடையும் இதை வந்து கூடுதலா கவனிக்க வேண்டியதுதான் பார்க்கிறோம். இந்த 66 லட்சம் என்பது விடுபட்டுகள் என்பது நீங்க வந்து இன்னும் நம்ம தீவிரமா போய் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிஎல்ஏக்கள் கவனிக்க வேண்டியிருக்கு. இந்த 97 லட்சம்ன்றது இன்னும் கூடுதலாக போகுதுதான் என்பதுதான் நம்ம இதுல சொல்ல வேண்டியிருக்கு. நீங்க அதுக்கான காரணம் இதுதான். நீங்க வந்து நிறைய பேர் வந்து விடுபட்டிருக்காங்க. அந்த விடுபட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இல்லாமலாம் இல்லை. இவ்வளவு பேர் வந்து அன்ட்ரேசபிள் இல்லாமலாம் இல்லை. அவங்கள போய் ரீச் பண்ண முடியாத பிஎல்ஓக்கள் ரீச் பண்ணல.
ம்.
அந்த பிஎல்ஓக்கள் ரீச் பண்ணாதபடி அவங்க பண்ண தவற வந்து மக்கள் தலையிலேயே வந்து நீங்க உங்களை நாங்க தேடி வந்தோம், நீங்க இல்ல, அதனால ஃபார்ம் கொடுக்கல, ஃபார்ம் கொடுக்காதனால நீங்க வெளியே விட்டீங்க அப்படின்ற விஷயங்கள் நடப்போகுது. எங்க வந்து இந்த குறிப்பா வந்து தேர்தல் ஆணையம் இந்த 1-2 நாள்லயாச்சும் இந்த அன்மேப்டு விஷயங்களை எத்தனை பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல அப்படின்ற விஷயத்த முதல்ல சொல்லணும்.
ம்.
அன்மேப்டு சொன்னாங்க. திரும்ப திரும்ப நம்ம வந்து இருக்க பயமே எனக்கு என்னன்னா இந்த அன்மேப்டு விஷயங்கள் எவ்வளவு இருக்க போகுது அப்படின்ற விஷயம்தான்.
ம்.
இந்த அன்மேப்டு விஷயங்களுக்கு அப்புறம் ERO எப்படி அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பாரு? பிஎல்ஓ வச்சு கொடுக்க போறாரா, இல்ல வந்து அவரே வந்து அந்த அட்ரஸ்க்கு வந்து நோட்டீஸ் அனுப்ப போறாங்களா அப்படின்ற விஷயங்கள் இருக்கு.
ம்.
அந்த பிஎல்ஓக்கள் அந்த நோட்டீஸை சப்போஸ் அவங்க தான் கொடுப்பாங்க அப்படின்னா அவங்க அதை வாங்கி எப்படி ரெப்ரசன்ட் பண்றது திரும்ப, ஓகேங்களா? அப்போ அதுக்கான அச்சம் வந்து இயல்பா ஏற்படுது. அந்த விஷயத்தையும் வந்து தேர்தல் ஆணையம் தான் வந்து போக்க வேண்டியிருக்கு. அன்மேப்டு விஷயங்கள் இவ்வளவு இருக்கு. இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா இந்த 13 ஆவணங்கள்ல ஆதார் ஒரு ஆவணம் இணைச்சிருக்காங்க. ஆதார் வந்து ஆதாரை எடுத்துப்போம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுக்கான ஃபுல் டீட்டெயிலும் இதுல இல்லை. இன்னும் என்னன்னா இதுல வந்து இப்போ ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் வந்து மத்திய அரசாங்கம் ஒரு சில ப்ராஜெக்ட் வச்சுதான் பண்ணிட்டு இருக்கதா பார்த்துட்டு இருக்கோம். இப்ப சதர்ன் ஸ்டேட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நீக்கிறத கூடுதலா சேர்க்கறது தான் ஓட்டர் லிஸ்ட் வருதுன்றது தான் இப்போதைக்கு நம்ம கணிக்க வேண்டியிருக்கு. இப்ப நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப திருப்பூர்லயோ கோயம்புத்தூர்லயோ ஓட்டு எண்ணிக்கை இவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு நம்ம இருக்கோம்ல, இதே பேரலா வந்து இப்ப வந்து வட மாநிலத்தவர்கள் பீகாரிகளை இணைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் அதுல ஓப்பனா வச்சிருக்காங்க.
ம். ம்.
நீங்க வந்து இப்போ ஒரு ஃபார்ம் 6 கொடுக்குறவங்க நீங்க ஆதார் கார்டை வந்து இப்ப Bihar அட்ரஸ், திருப்பூர் அட்ரஸுக்கோ கோயம்புத்தூர் அட்ரஸ்க்கோ ஒரு ஆதார் கார்டு வச்சிருந்தாரு அப்படின்னாவே ஆதாரை நீங்க எப்படி வேணா எத்தனை வாட்டி வேணாலும் அட்ரஸ் மாத்தலாம்.
ஓ!
அப்போ நம்ம அவருடைய ஆதார் வந்து கோயம்புத்தூர் அட்ரஸ்லயோ திருப்பூர் அட்ரஸ்லயோ வேலை செய்ய வந்த இடத்துல மாத்திக்கிட்டாரு அப்படின்னா ஆதார் மட்டுமே கொடுத்து அந்த SIRல 13வது ஆப்ஷன் ஒண்ணு கொடுத்தாங்கல்ல, அந்த 13வது ஆப்ஷன் அடிப்படையில Bihar ல இருக்கக்கூடிய SIR டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னா அவர் தன்னால வந்து tamilnaduல வாக்காளராக மாறுவார்.
ம்.
அப்படின்னும் போது பீகாரிகளையும் நீங்க வந்து அவங்க தொழிலாளர் வராங்க அப்படின்னா நம்ம அவங்க மேல எந்த வருத்தம் இது பண்ண போறது இல்லை. விஷயம் என்னன்னா, ஒரே வாக்காளர் எப்படி வந்து 6 மாசத்துக்கு முன்னாடி Bihar ல ஓட்டு போட்டிருப்பாரு, அதே வாக்காளர் வந்து tamilnaduக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் இங்க வந்து வாக்காளரா மாறுவார்ன்ற கேள்விதான் நமக்கு முன் வருது. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போறாங்கன்ற விஷயம் தெரியல. ஏன்னா இப்ப ஃபார்ம் 6 கொடுத்து ஆட் பண்ணலாம்னு சொல்றாங்க. அந்த ஃபார்ம் 6 கொடுக்கும் போதே வந்து அந்த 13வது அட்டவணையில இருக்கக்கூடிய Bihar உடைய SIR உடைய டீட்டெயில்ஸை கொடுத்தீங்கன்னா போதும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த டீட்டெயில்ஸை நீங்க உள்ள கொடுத்தீங்கன்னா ஒரு வந்து வட மாநிலத்தவர் ஒரு பீகாரிக்கார் வந்து திருப்பூர்லயோ கோயம்புத்தூர்லயோ வேலை செய்யற இடத்துல தன்னால வாக்காளராக மாறுவார். அப்படி வாக்காளர்கள் அதிகப்படுத்த வேண்டிய கண்டிஷனும் வந்து இந்த இதுல ஓப்பனா இருக்குன்றதுதான் நம்ம அதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
நீங்க முன்னதாவே CAA NRC மறைமுகமா அமுல்படுத்துற திட்டம் இதுல இருக்குன்னு குறிப்பிட்டிருந்தீங்க. முக்கியமா இந்த ஏன்னா CAA NRC வந்து மெயினா அது சிறுபான்மை மக்களுக்கு தான் எதிராக இருக்கு அப்படின்ற ஒரு பிரச்சாரம் இருக்குது. அந்த சமயத்துல இந்த நீக்கப்பட்டவர்கள்ல பெருவாரியாக யார் சிறுபான்மைகள் நீக்கப்பட்டிருக்காங்கன்ற விஷயம் இதுல இருக்கா?
அதான் அது வந்து இன்னும் டெப்தா வந்து இன்னும் வெளி வர வேண்டியிருக்கு. நான் சொன்னேன் அன்மேப்டு விஷயங்களே இன்னும் தேர்தல் ஆணையம் வெளியிடல.
ம்.
நீங்க வந்து எந்தெந்த பகுதியில எவ்வளவு பேரை வந்து நீக்கியிருக்கோங்கிற பட்டியல என்ன காரணம், அவங்க தான் சொன்னாங்க எந்த காரணத்துக்காக நீக்கியிருக்கோம் அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க.
ம்.
அந்த காரணம் வந்து இந்த 4 நாள் தான். ஒன்னும் உங்களை கண்டுபிடிக்க முடியல, <laughs> நீங்க இறந்துட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து வேற ஊருக்கு போயிட்டீங்க, இதுதான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது.
ம்.
இந்த 4 காரணத்துல ஏதாவது ஒரு காரணம் உங்களை ஓட்டு போயிடுச்சுன்னா இந்த 4ல ஒரு காரணத்தை உங்களுக்கு சொல்லி உங்களை தூக்கிட்டோம் அப்படின்றத அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்க.
ம். ம்.
இந்த விஷயத்த பொறுத்த வரைக்கும் வந்து இன்னும் கூடுதலா வந்து எல்லா கட்சிகளும் கவனம் செலுத்தி எங்கெங்க பகுதியில எவ்வளவு எவ்வளவு போயிருக்குன்ற விஷயத்த பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
நீங்க வந்து நகரம் சார்ந்த பகுதிகளில் கூடுதலா இது வந்து இது பண்ணிருக்க குறைஞ்சிருக்கிறத பார்க்கும்போது இது ஒரு ஆபத்தான நிலைமை தான் நகரம் சார்ந்த பகுதிகளுக்கு இருக்கு. அதனால ஏன்னா நகரம் சார்ந்திருக்கவங்கள போய் ரீச் பண்றதுலதான் இருக்க பிரச்சனை.
ம்.
அவங்க அங்கதான் இருப்பாங்க, அவங்க தொழில் ரீதியா எங்கேயாவது போயிருப்பாங்க, வீடு மாறி இருப்பாங்க, ரெண்டல் வீட்டுல இருப்பாங்க.
ம்.
அப்படி மாறி மாறி இருந்தவங்களுடைய போய் பிஎல்ஓக்கள் ரீச் பண்ணாம அவங்கள வந்து வாக்காளர் பட்டியல எடுத்திருக்காங்கன்றதுதான் இதுல நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இதோடைய ஆபத்து என்பது இன்னும் இவங்க தான் சொல்ற ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ல தான் ஒரு ஒரு விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு விஷயம் தப்புன்னு சொல்லும் போது அதை உடனே சரி பண்ணிக்கிறது, அப்படி போய் தான் அதை வந்து பண்றாங்களே தவிர அவங்க வந்து ஃபுல்லா வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா இதை வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ண இதுக்கே வந்து அவங்க Bihar ன்ற ஒரு ஸ்டேட்ல வந்து இந்த SIR பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ம்.
பண்ணிட்டு வந்தவங்களுக்கே இதுல வந்து கூடுதலா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்றது அவங்க பார்க்க முடியல.
ம்.
நீங்க எந்த மாதிரி விஷயங்கள் வந்து பிரச்சனை வந்து சிக்கலா அவங்க பார்த்துருக்காங்கன்னா, Bihar ல எங்கெங்கெல்லாம் வந்து ப்ராப்ளம் வந்திருக்கோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி இங்க சரி பண்ணிருக்கணும்ல, இதெல்லாம் வந்து அங்க இதுவா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆனா அதெல்லாம் பண்ணல, ஓகேங்களா?
ம்.
அதனால ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரி இருக்க முடியாதுன்றதுதான் இப்ப நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ வந்து என்ன வருத்தமான விஷயம்னா, எதிர்கட்சி தலைவர் வந்து Edappadi இதெல்லாம் வந்து போலி வாக்காளர்கள் அப்படின்னு வந்து ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லிட்டு போறாரு.
ம்.
ரொம்ப வருத்தமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு பெரிய போலி வாக்காளர்னு வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி சொல்ல முடியுன்றதுதான்.
ம்.
நீங்க வந்து எப்படி வந்து அவரால் இந்த மாதிரி வார்த்தைகளை போலி வாக்காளர்கள்னு பயன்படுத்த முடியுது? அவங்க எல்லாம் இப்போ திரும்ப ஒரு வாக்காளர் வந்து அந்த நீக்கப்பட்டவர்கள் வந்து திரும்ப ஃபார்ம் கொடுத்து உள்ள வந்தாங்கன்னா அப்ப அவர் திரும்ப வந்து நல்ல வாக்காளரா மாறிடுவாரா அப்படின்ற கேள்வி இருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து குஜராத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இதே மாதிரி நிலவல்ல நீங்க வந்து இப்போ தமிழ்நாட்டுல 15%னா அதே மாதிரி குஜராத்லயும் வந்து 14% கிட்ட வந்து நீக்கியிருக்காங்க. நீங்க உத்தரப்பிரதேசத்துல 2 கோடி பேர்கிட்ட இந்த இதுல வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, Edappadi சொல்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய BJP ஆள்ற மாநிலங்கள்ல இப்ப போலி வாக்காளர்களை வச்சுதான் வந்து வெற்றி அடைஞ்சாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் அவரே தான் எழுப்பி விட்டு போறாரு நம்ம கிட்ட.
ம்.
சோ ஆனா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கூடுதலா வந்து தேர்தல் ஆணையத்தோடு எதிர்கட்சி குறிப்பா வந்து இந்தியா கூட்டணி வந்து வேகமா இந்த விஷயத்துல வேலை செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இது வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இதுல அமைதியா இருந்தவர்கள்லாம் வந்து சில கட்சிகள் தான் அமைதியா இருந்தாங்க, அவங்க எல்லாம் வந்து இதை வந்து பாசிட்டிவ் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா கூடுதலா வந்து பிஎல்ஏக்கள் போய் இறங்கி விடுபட்டவங்களை திரும்ப சேர்க்கறதுக்கான வேலைகளை பார்க்க வேண்டியிருக்கு.
இப்ப நீங்க சில தவறுகளை சுட்டிக்காட்டி பேசிருக்கீங்க தேர்தல் ஆணையத்தின் மேல. இப்ப தேர்தல் ஆணையம் இந்த தவறுகளை ஏத்துக்கிட்டு முறையில்லாமல் நீக்கப்பட்டவர்களை திரும்ப சேர்க்கறதுக்கான வழிகள் ஏதாவது இருக்குமா?
இல்ல, அதுதான் அவங்க என்னதான் சொல்றதுதான் திரும்ப சொல்றோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தனியா தவறு செய்வோம், நாங்க தவறு செய்வோம், மக்கள் அதுக்கு வந்து அவங்க வந்து திருத்திக்கணும் அப்படின்ற மாதிரியான பதில் தான் அவங்க கிட்ட இருக்கு.
ம். ம்.
நீக்குனது தேர்தல் ஆணையம்.
ம்.
ஆனா அதுக்கு சுலபமா என்ன சொல்றாங்கன்னா, ஃபார்ம் 6 கொடுத்துருங்க, ஃபார்ம் 6 கொடுத்து ஏத்தீங்க.
ம்.
ஏங்க நம்ம கேள்விக்கு பதில் இது இல்ல. நாம என்ன கேட்கிறோம்னா, நீ எப்படி எங்க பட்டியல இருந்து பேரை நீக்கின, நான் ஃபார்ம் கொடுத்துட்டேன், ஏன் நீக்கினேன்னு கேட்டா, அதை விடுங்க சார், ஃபார்ம் 6 கொடுத்து உள்ள ஆட் பண்ண பாருங்க, சான்ஸ் இருக்கு.
ம்.
ஃபார்ம் 6 யாரு கொடுக்கணும்?
ம்.
ஒரு புதுசா வந்து 18 வயசு நிரம்பின ஒரு வாக்காளர், இந்திய பிரஜை, அவருக்கு இதுக்கு முன்னாடி வாக்கு இருந்திருக்காது, அவர் வந்து ஃபார்ம் 6 கொடுத்து உள்ள வந்தாருன்னா நியாயம்.
ம்.
அவருக்கு இதுக்கு முன்னாடி ஓட்டே இருந்தது இல்லை, அவரு கொடுக்கலாம், அவர் தப்பு இல்லை.
ம்.
ஆனா ஃபார்ம் 6 ஒரு இப்ப நான் எங்க வார்டுல வந்து ஒருத்தர் வந்து 88 வயசு பாட்டி அம்மாவுக்கு ஃபார்ம் 6 கொடுக்க சொல்றாங்க. அவங்க வந்து அதுல முன்னாடில இருந்து காமராஜர் காலத்துல இருந்து ஓட்டு போட்டுட்டு வந்தவங்களுக்கு இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து உங்களுடைய இப்ப டிராப்ட் லிஸ்ட்ல உங்க பேர் இல்ல, நீங்க வந்து ஃபார்ம் 6 கொடுத்து அவங்களை இணைங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம். ம்.
ஃபார்ம் 6ல என்ன இருக்கு? ஆதார் கார்டு இருக்கு. ஆதார் கார்டுல இருந்தது இல்லாம ஃபார்ம் 6ல கூடுதலா என்னன்னா, நீங்க வந்து அவங்க அப்பா அம்மாவோட டீடைல்ஸை கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ம்.
இப்போ 88 வயசு அந்த பாட்டி அம்மாக்கு இப்போ, ஓகேங்களா? 88 வயசுனா அவங்க அப்பா அம்மாக்கு என்ன வயசு இருக்குன்னு பாத்துங்க. அவங்க எல்லாம் இறந்தே போயிட்டாங்க.
ம்.
ஓகேங்களா? இறந்து போனவங்க வந்து 2002 2005 டீடைல்ஸை எடுத்து அதுல கொடுத்தாதான் இணைக்க முடியும்னு கேக்குறது இது எந்த விதத்துல நியாயம்? நீக்குனது நீங்க, ஆனா சேர்க்கறதுக்கு மக்களை வந்து அலைய விடுறீங்க, ஃபார்ம்ஸ் கொடுத்துங்க.
ம்.
அதுவும் இந்த மாதிரி 60 வயசு 65 வயசு இருக்கிற முதியோர்களுக்கெல்லாம் வந்து அவங்க அப்பா அம்மா டீடைல்ஸ் 2002 2005 டீடைல்ஸ் எடுத்து இணைங்கன்னு சொல்றாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, ஆல்ரெடி SIR பண்ணவங்களுக்கு இப்ப கொடுத்தவங்களுக்கு மட்டும் 2002 டீடைல்ஸ் இல்ல. இப்ப புதுசா கொடுக்க போறவங்க யாரா இருந்தாலும், ஃபார்ம் 6 கொடுக்க போறவங்களா இருந்தாலும் அவங்களும் 2002 2005 டீடைல்ஸ் கொடுக்கணும்.
ம்.
ஓகேங்களா? அதுதான் இப்போ ஒரு வாக்காளர் புது வாக்காளராக இருந்தாலும் கூட அந்த புது வாக்காளரும் 2002ல 2005ல அவங்க அப்பா அம்மா ஓட்டு போட்டு இருந்தால்தான் அவர் வந்து புது ஒரு 18 வயசு நிரம்பிய வாக்காளரும் அந்த தகுதியான வாக்காளராக மாறுவார்.
ம். ம்.
இல்லைன்னா அவரும் தகுதியான வாக்காளராக மாற மாட்டார். டிராஃப்ட் லிஸ்ட்லயும் அவர் இணைக்கப்பட மாட்டாது, ஃபைனல் லிஸ்ட்லயும் அவங்க பேர் இணைக்கப்பட மாட்டாது.
ம்.
இதுக்கு மறைமுகமாக வந்து நீங்க சிட்டிசன்ஷிப் தான் கேக்குறீங்கன்றது தான் திரும்ப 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 இதுல தெரிய வந்தது.
இப்ப என்ன சந்தேகம் எழுதுனா, இப்ப இறந்தவங்கன்னு சொல்லி ஓட்டு நீக்க, உயிரோட இருக்கவங்களே இறந்தவங்கன்னு சொல்லி ஓட்டு நீக்கப்பட்டிருக்கு. இப்ப ஓட்டு லிஸ்ட்ல நீக்கப்பட்டவங்க மத்த டாக்குமெண்ட்ல அவங்களோட நிலை என்னவா இருக்கும்? இப்ப ஆதார்லயோ அவங்களோட நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
இல்ல, ஆமா ஆமா. நீங்க அந்த இப்போ ஏதோ இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய ஆதாரை நீங்க வந்து மர்ஜ் பண்ண வேண்டியதா இருக்குன்னு வச்சுங்களேன். ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அவருடைய டெத் சர்டிபிகேட்ல அவருடைய ஆதாரம் மர்ஜ் பண்ணி தான் இருக்கு.
ம்.
நீங்க அப்போ இயல்பா என்ன ஆகும்னா, ஆதாரம் மெர்ஜ் பண்ணும்போது அவர் இறந்துட்டாரு அப்படின்ற வந்தோடனே தன்னால உங்களுடைய குடும்ப அட்டையில இருந்து உங்க பெயர் போயிடும். உங்க ரேஷன் கார்டுல நீங்க போய் நீக்கணுன்ற அவசியம் இல்லை. டெத் சர்டிபிகேட் உங்களுக்கு அப்ளை ஆன அடுத்த ஒரு 40 நாளுக்குள்ள உங்களுடைய வந்து குடும்ப அட்டையில இருந்து உங்க பெயர் போயிடும்.
ம்.
அப்போ இதே மாதிரி நீங்க வந்து SIR உடைய படிவங்கள்ல நீங்க டெத்துன்னு லிஸ்ட்ல ஏத்தி அவங்க ஆதார் கார்டையும் இவங்க டெத்துன்னு ஏத்திட்டீங்கன்னா அவருக்கு எங்க எங்க என்ன படிவம் போகுன்ற விஷயங்கள்லாம் இன்னும் கிளாரிட்டியே இல்லை.
ம்.
தான் சொன்னேன், இது எல்லாமே ட்ரையல் எரர் மெத்தட் தான்.
ம்.
நம்ம இப்படி ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுங்களேன், அப்பதான் தேர்தல் ஆணையமே இப்படி ஒரு கேள்வி வந்திருக்கே அப்படின்னு வந்து அப்புறம் போய் அவங்களுடைய தேர்தல் அதிகாரிகளை போய் மேல போய் பேசிட்டு வராங்களே.
ம்.
இப்படிதான் ஒண்ணு ஒண்ணு விஷயம்.
ம்.
இப்ப நாம இப்படி போய் கேள்வி கேட்டோம்னா இது அவங்களுக்கும் புரியுது. நீங்க கீழே இருக்க அதிகாரிகள்லாம் என்னன்னா, ஐயோ இது நியாயமான கேள்வி தானே அப்படின்ட்டு உடனே அவங்க மேல் அதிகாரிக்கு போன் பண்ணி கேட்டோம்னா மேல் அதிகாரிக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுவாரு, சொல்லாம நீ வையி நான் பேசுறேன் அப்படின்னு வச்சிடுறாரு.
ம். ம்.
இப்படிதான் நடக்குது. இப்ப நீங்க சொன்ன விஷயங்களும் அது என்ன மாதிரி ஆபத்தை கொண்டு போகின்ற விஷயங்கள் முன்னெடுக்க வரதான் போகுது.
ம். நிச்சயமா நான் உங்களுடைய தகவலுக்கு நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த SIR பணி எப்படி அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போகுது என்பதை.
நன்றி.
நன்றி. நன்றி.